ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம், ஜம்மு கட்ராவில் உள்ள கடைகள் ஷாப்பிங் போகணும் அப்படின்னு ஆசை இருந்தால் ஆசைப்பட்டவங்க வந்து போகலாம். 2-3 தெரு நிறைய கடைகள், ஃபுல்லாகவே கடைகள் இருக்காங்க. மெயின் ரோடில் ஒரு 4-5 தெரு இருக்குது. அதுபோல் களி, அப்புறம் நிறைய முடுக்குகள் எல்லாமே இதான். முக்கியமாக லேடிஸ்க்குண்டான பேக்கு, அது இது பிரசாதம் வந்து எல்லாருமே வந்து எல்லாமே பொரி எல்லாம் வாங்கிட்டு போவாங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. பாருங்கள், அதுதான் வந்து குமிச்சு போட்டிருக்காங்க. சில கடையில் 10 ரூபாய்க்கு இருக்குது. மாதாஜி படம், பாதாம், பிஸ்தா, இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து வாங்கிட்டு போவாங்க. அதில் என்ன இப்போ 50 ரூபா 100 ரூபாய்க்கு பெரிய பெரிய பேக்கெட் வச்சுருக்காங்க. அந்த பேக்கெட்டை வாங்கி அதை பிரித்து எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை தனித்தனியாக பேக்கெட்டும் வந்து இருக்குது. 30 ரூபா, 50 ரூபா, 10 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. பாருங்கள், பாதாம், பிஸ்தா அதெல்லாம் குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சுத்தமானதாக இருக்கும். நீ அரை கிலோ 1 கிலோ வாங்கிட்டு போகலாம். இது கிலோ 600 ரூபா. நிறைய இடத்துல பஜார் மாதிரி 10 ரூபா, 20 ரூபா, 40 ரூபா இதெல்லாம் அப்படி தான் வச்சுருக்காங்க. 10 ரூபாய் அங்கெல்லாம் கூட்டம் எக்கச்சக்கம் இருக்குது. ஏன்னா நான் வெளியூர்லேருந்து நிறைய பேர் கோயிலுக்கு வருவாங்க. வரவங்க ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் தங்கிறதுக்கு ஹோட்டல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்க வரவங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டதுக்கப்புறம் பொழுது போகணும், ஃபுல்லாக ஷாப்பிங் தான். அப்புறம் 3 வேளை சாப்பிடணும், சாப்பாடு. பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லா கடையிலையும் வச்சுருக்காங்க. கடைகளுக்கு இங்கே பஞ்சமே கிடையாது. 10 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க பாருங்க. வரவங்க எல்லாருமே ஷாப்பிங் வராங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போட்டு ஒவ்வொரு கடையிலையும் போட்டி போட்டு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு வச்சுருக்காங்க.
இதெல்லாம் 30 ரூபா ஒரு பாக்கெட்டு. வைஷ்ணவி தேவி மாதாவோட டாலர் வந்து நிறைய கடையில் வச்சுருக்காங்க. அப்புறம் டாலரில் கோர்த்து நிறைய செயின்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பிரசாதம் கடைகள் தான் அதிக அளவில் இருக்குது. பொரி எல்லாமே, பாதாம் பிஸ்தா அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இருக்குது. இங்கே வந்தவங்க எல்லாருமே பக்கத்து வீடுகளில், அப்புறம் வந்து உறவுக்காரங்களுக்கு அங்கே எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. நான் ஜம்மு போயிட்டு வந்தோம்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம திருப்பதி போயிட்டு வந்து லட்டு வந்து எல்லோரும் கொடுக்குற மாதிரி தான். எல்லாருமே கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து பார்க்கணும். அதுமாதிரி ஃபோட்டோ ஸ்டூடியோ மாதிரி எல்லா இடமும் வச்சுருக்காங்க. வைஷ்ணவி தேவி மாதிரி நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். செருப்பு கடை பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடையிலுமே இங்கே இருக்குது. எதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸு எல்லாமே கொஞ்சம் வந்து இப்போ விலை வந்து பரவாயில்ல. சில கடைகளில் வந்து பரவாயில்ல, சில கடைகளில் அதிக அளவு சொல்கிறாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நான் கேட்டேன் 450 ரூபா சொன்னாங்க. டெல்லியில் 250 ரூபா கொடுத்து அங்கே 450 ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
நமக்கு அவசரமாக ஒரு பொருள் தேவைப்படும் போது பைசா வந்து பார்க்க முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக வாங்குவாங்க. இது வந்து நாங்கள் தங்கி இந்த ஹோட்டலோட மாடி. அந்த மாடியிலேருந்து பார்த்திங்கன்னா மலை வந்து பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சுது. பேக்கு நிறைய வச்சுருக்காங்க, லேடிஸ் ஹேண்ட் பேக்கு. இந்த ஸ்டூடியோ பாருங்கள், ஸ்டூடியோ வந்து 4 கடைக்கு ஒரு வீடு ஸ்டூடியோ நிறைய வச்சுருக்காங்க. எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து கீழே பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்கே திரும்பினாலும் அந்த மலை வந்து தெரியுது. பக்கத்தில் வைஷ்ணோதேவி கோயில் மலை வந்து தெரியுது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைட் போட்டுருக்காங்க. மொட்டை மாடிலேருந்து பார்க்கலாம். மொட்டை எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக குரங்குகள் வந்து இருக்குது. இப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை ஹோட்டல்கள்லாம் வந்து மலையை ஒட்டி இருக்குது. மலையை ஒட்டி வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியும் கிடையாது பகலும் கிடையாது, கதவை சாத்துறதே கிடையாது. 24 ஹவர்ஸும் மக்கள் வந்து மேலே கோயிலுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போகவும் வராங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போகிறாங்க. கீழே மலை மேலே கோயிலுக்கும் போகிறாங்க, கீழே வராங்க. இங்கே வந்து மலைக்கு மேலே ஏற வந்து பார்த்திங்கன்னா ஒன்று குதிரையில் வந்து போகிறதுனால குதிரையில் வந்து கூட்டத்தை பார்த்துட்டு விலையை வந்து கூட்டுறாங்க. நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னால் போகும்போது எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 600 700 தான் போனோம். தீபாவளிக்காக வந்து 1500 கேட்டாங்க. இப்போ சும்மாவே 1500 கேட்குறாங்க. கூட்டத்தை பார்த்து 2500 3000 கேட்குறாங்க. இப்போ உங்கள் ஃபேமிலியாக 4 பேர் வந்தபோது எப்படி வந்து கொடுக்க முடியும்? அதனால் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா அவன் நடந்து தான் வந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் காலே வலிச்சிருது சொல்லலாம். நாங்கள் போகும்போது மட்டும்தான் குதிரையில் போனோம். வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நாங்கள் வந்து நடந்தே வந்துட்டோம். ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டம், மலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கால் வலிக்கு. இறங்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். அதனால் வந்து இப்போ ரொம்ப ஈஸின்னு கிடையாது, ஓரளவு பரவாயில்லை. அதனால் நாங்கள் போன தடவை குதிரையில் போகிறதே கை காலெல்லாம் வலிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வரும்போது நடந்து வந்துடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்தே வந்து இறங்கி வந்துட்டோம். இப்போ தங்குறதுக்கு வந்து இடம் இருந்துச்சு. அங்கே மேலேயே ரூம்லாம் வந்து ரூமுன்னு தரமாட்டாங்க, மொத்தமாக வந்து வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா முதல்ல வந்து எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன்னா அங்கேயே வந்து ஸ்டே பண்ணிடலாம். நல்லா வந்து ஸ்டே பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து காலையில் மெதுவாக கூட நடந்து வரலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே பெரிய பெரிய பெட்ஷீட்டை விரித்து அப்படியே அங்கேயே வந்து ஓரமாக வந்து அப்படியே வந்து படுத்துக்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தில் வராங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால் வலி வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். காலைல ராத்திரியே அங்கே தங்கிட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காலையில் நம்ம வந்து மெதுவாக நடந்து வந்துடலாம்.
अभी उठाती हूँ उसे।
எல்லா இடமே கூட்டம் கூட்டம் கூட்டமாக குரங்கான எடுக்க தான் முடியல. ஏன்னா அந்தளவு டயர்டாயிடுச்சு. இந்த மழை வேறு பெஞ்சு காய்ச்சல்.
मैं तो बाल बाल बच गया। ये स्टिक जब तक खड़ी रहेगी तभी काम करेगी। चलिए और देखते हैं इसमें क्या क्या चीजें हैं। पहले दिन का सनराइज, यहाँ से इसे देखना अच्छा लगेगा।
மலை பாருங்கள், பக்கத்தில் மலையை ஒட்டி தான் இருக்குது எல்லாமே. கடைகள், பஸ் ஸ்டாண்டு எல்லாமே மலையை ஒட்டி தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தா ராத்திரி பகலும் பகல் எது ராத்திரி எதுனே தெரியல. அது சாட்டர்டே சண்டேலாம் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிக அளவில் வருது. எல்லோரும் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடக்க முடியாதவங்க வந்து குதிரையில் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டோல் அப்படி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அதெல்லாம் வந்து 4000 ரூபா கேட்குறாங்க. ஒத்தே ஒத்தே ஒருத்தருங்கனால 4 பேர் தூக்கிட்டு போனதுனால 4000 ரூபா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்ரு அவங்களே நடந்து போயிட்டு வரணும், அதனால் வந்து கேட்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு லக்கேஜு அதுக்கெலாம் வந்து தூக்கிட்டு போய் எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தீங்கன்னா 2000 3000 கொடுத்தா தூக்கிட்டு போகிறாங்க. அதுபோல் கால் வலி அப்படின்னா நான் காலில் வந்து எண்ணெயை நல்லா தடவி வந்து பார்த்திங்கன்னா தடவி விட்றாங்க. 100 ரூபா கேட்குறாங்க. அதுமாதிரி தலையில் எதுவுமே உங்களுக்கு மசாஜ் பண்ணுறது, காலை பிடிச்சி விட்றது எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தா எல்லாருமே இங்கே வந்து பணம் கொடுத்தா உங்களுக்கு பண்ண ஆட்கள் வந்து எல்லாருமே இருக்காங்க.
बहुत खा लिया, क्या मजेदार दिन है। अरे ये क्या है?
இது வந்து பார்த்திங்கன்னா 4வது முறையாக வந்து போகிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாது, 4வது முறையாக வந்து போகிறேன். நான் வந்து இந்த ஷாப்பிங்கை நிறைய தடவை போனேன். ஒவ்வொரு வேளை சாப்பிடும்போது, காலைல சாப்பிடும்போது ஒரு தடவை, மதியம் சாப்பிடும்போது ஒரு தடவை, ராத்திரி சாப்பிடும்போது ஒரு தடவைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே நாங்கள் சுற்றிட்டு சுற்றிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நம்ம முதல்ல வந்து எல்லாமே புக் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஹோட்டல் வந்து இங்கே வந்து புக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்குது. நாங்கள் வந்து போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோம், நிறைய வசதிகளோட நிறைய ஹோட்டல் இருக்குது. அதனால் அது வந்து புக் பண்ணட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது வந்து கவலையே கிடையாது. நம்ம நேரில் வந்து பார்த்து நம்ம மனசுக்கு பிடிச்சதை பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா ஆன்லைனில் புக் பண்ணால் கூட கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் தராங்க. அது அந்த அளவு வந்து இந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் அந்தளவுக்கு நல்லா இல்லை.
3 நாளைக்கு 3000 ரூபா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் மற்றபடி வைஃபைலாம் வந்து இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வெண்டிலேஷன் வசதி வந்துலாம் எதுவும் இல்லை. எல்லாமே மெயினில் தான் இருக்குது. மலைக்கு கீழே எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது எல்லா ஹோட்டலுமே.
सब लोग नीचे कितने
நிறைய மழை வந்து நிறைய பெய்யனால பாருங்கள், ஒரு மரம் அப்படியே வந்து விழுந்துருச்சு. அதை கூட நான் எடுத்திருப்பேன்.
कोई बात नहीं, मेरे पास ये गैजेट है।
நடக்கவே வந்து முடியல பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போக வேண்டியிருக்கு. ஸ்டூடியோ பாருங்கள். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயும் சரி, முடுக்கிலும் சரி, எல்லா இடமுமே கூட்டம் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இப்போ தங்கினவங்க வந்து ஹோட்டலுக்கு போகும்போது வரும்போது அங்கேயும் வாங்குறாங்க. சில இடங்கள்ல மெயின் ரோட்டில் மட்டும்தான் வாங்குவாங்க, முடுக்கெல்லாம். ஆனால் இங்கே அப்படி ஒன்றுமே கிடையாது. மெயின் ரோடு, முடுக்கு எல்லா இடமும் சேர்த்து எங்கே திரும்பினாலும் கூட்டம் கூட்டம் கூட்டம். ஹோட்டலில் கூட்டம், இங்கே கூட்டம், அங்கே கூட்டம். ஆனால் ஹோட்டல்லலாம் சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை, ஏதோ ருசிக்கு தான் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து பிடிக்கலை. இந்த பேக்கில் 250 அது சொன்னாங்க. அதனால் நான் பேக் வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் பிடிக்கல. விலை வந்து ரொம்ப சொல்கிற மாதிரி இருக்குது. டெல்லியிலே வந்து வாங்கிக்கலாம், ஆனால் வாங்கிக்கல. சரி ட்ரெஸ் வாங்கலாம்னு பார்த்தேன், அதுவும் விலை அதிகமாக தான் இருக்குது. நான் டெல்லியிலே வாங்கிப்பேன். பேக்கு வந்து வாங்கலை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு செயின் மட்டும்தான் வாங்கினேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் ஏற ஒரு செருப்பு அவசரமாக வந்து வாங்க வேண்டியது. ஷூ வந்து பார்த்திங்கன்னா போட்டு நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அது 250 ரூபாய்க்கு ஒரு ஷூ மட்டும், ஒரு செருப்பு வந்து அவசரமாக வாங்கினேன். அவ்வளோதான் வாங்கினேன், வேறு எதுவும் வாங்கலை. பிரசாதம்லாம் வாங்கிட்டோம். அப்புறம் அக்ரூட் வந்து நிறைய வாங்கியிருக்கோம். அக்ரூட் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கோம்.
अरे नहीं, मेरे पास ये जो है मैं इनके साथ खेलूंगा। मेरे पास जोकर नहीं है। क्या उसके पास है? क्या उसके पास?
சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அலைச்சல் அதிகமாக அதனால சுத்தமாக சாப்பாடு வந்து பிடிக்கலன்னே சொல்லலாம். ஏன்னா அலைச்சல் அதிகமாக ஆயிடுச்சு, அதனால சாப்பாடு பிடிக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடலை.
हाँ, तो ठीक है, मैं ही शुरू करता हूँ। अब मुझे कार्ड चूज करना है ना, मैं ये वाला।
अरे वाह, देखो मैं जीत गया। ये मेरा न्यू ईयर का एपिसोड तो कमरे में ही खत्म हो गया और अंधेरा भी कितना हो गया है। मुझे लगता है मैंने बहुत बड़ी गलती की। मुझे बाहर निकलकर एंजॉय करना चाहिए था।
அவ்வளோ சூப்பராக மக்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடையில் உள்ளவங்களாம் ரோட்டில் வந்து நின்றுட்டு எங்கள் கடைக்கு வாங்க உங்கள் கடைக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஏகப்பட்ட போட்டி தான்.
हम न्यू ईयर के पहले दिन की सुबह के टाइम पर आ गए हैं।
இங்கே கிடைக்காதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவு எல்லாமே வந்து கிடைக்குது. ட்ரெஸ்ஸு, செருப்பு, வாட்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள எல்லாமே லேடிஸ்க்கு உண்டான எல்லாமே வந்து கிடைக்குது. இங்கே வந்து நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, நிறைய குழந்தைகளை உட்கார வச்சு எல்லாமே வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ரொட்டி அது இது எல்லாமே சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மொத்தமாக கொஞ்சம் போட்டு ஆளுக்கு ஒரு ரொட்டி போட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து சமோசாலாம் ஒன்று 30 ரூபா 40 ரூபா சொன்னாங்க. அப்போ தான் ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் பேக்கெட் ஒரு 10 ரூபா பிஸ்கட் வாங்கி ஒரு 10 பேருக்கு வந்து கொடுத்துட்டோம். அதே மாதிரி எங்கே போனாலும் சரி நம்ம இப்படி வந்து செய்யலாம். ஒரு 10 ரூபாய்க்கு இப்போ நம்மளால் முடிஞ்ச நிறைய பேர் கொடுத்தா தான் வந்து பெருசு அப்படின்னு கிடையாது. நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 ரூபா பிஸ்கட்டு ஒரு 10 பேருக்கு வாங்கி அதை வந்து கொடுத்தா கூட நல்லது தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் ஒரு பிஸ்கட் பேக்கெட் கொடுத்துட்டு வந்தோம்.
मैं हूँ। ये लाइन अच्छी हो रही है ना?
வாயில்லா ஜீவிக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வந்து கொடுக்கலாம். அதுவும் நமக்கு புண்ணியம்தான்.
हेलो नोबिता, डोरेमोन। हाँ बोलो, क्या बात है?
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா 1 லட்சத்தை வந்து அடைஞ்சிருச்சு. ஃபஸ்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா 1000 வருமா, வரவே வராது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டி இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவு மக்களுக்கு வந்து சேனல் பிடிச்சிருக்குன்னு அப்படின்னு தெரியுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு $10 அக்கௌண்ட் வெரிஃபிகேஷனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாலர்ஸ்லாம் வந்து வருது. மாதம் மாதம் சேலரி வாங்குகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா நிறைய வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட்டிருக்கேன். 10,000க்கு மேலே வீடியோ போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்னு ஒன்று இருக்கும், அதில் போய் பாருங்கள். அதில் வந்து வரிசையாக வந்து போட்டிருக்கேன். அந்த ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச ப்ளேலிஸ்ட் எது அப்படின்னு பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் வந்து வீடியோலாம் வந்து பாருங்கள்.
ஏன்னா சிலருக்கு கோவில் பிடிக்கும், சிலருக்கு இந்த மாதிரி சுற்றுலா வீடியோ பிடிக்கும், சிலருக்கு சமையல் வீடியோ பிடிக்கும், அந்த மாதிரி சிலருக்கு பஜார் வீடியோ பிடிக்கும், சிலருக்கு பூக்கள் வீடியோ பிடிக்கும். அதில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமேசிங் வீடியோ பிடிக்கும், சிலருக்கு ரீயூஸ் வீடியோ பிடிக்கும். இப்படி உங்களுக்கு எந்த வீடியோ பிடிக்கும்னு பார்த்துட்டு அதில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் கண்டிப்பாக பாருங்கள், ஆதரவு கொடுங்க.
खुद के प्लेन में घूमने जाते हैं।
எல்லோரும் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ அசதி அப்படி இருந்தது. ரெண்டு கையும் காலும் வந்து அப்படி ஒரு வலி இருந்தாலும் சரி வீடியோ எடுத்தேன். சரி எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு தான் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள்.
और इसी की वजह से मैं बहुत बड़ी मुसीबत में
மொட்டை மாடிலேருந்து எடுத்தது குரங்கு பாருங்கள்,
दरअसल मैं उसे लेटर लिखा करता था और उन लेटर्स में मैंने काफी झूठ लिखा था कि मैं पढ़ाई में नंबर 1 हूँ, स्पोर्ट्स में नंबर 1 आता हूँ और शहर में मैं बहुत पॉपुलर हूँ।
குரங்கு பாருங்கள்
कैसा बिहेव करना सुनियो?
உட்காந்துருக்கு
मेरा मतलब है कि तुम मुझसे ये बोलना कि मैं बहुत इंटेलिजेंट हूँ, मैं बहुत अट्रैक्टिव हूँ, मैं बहुत बड़ा
பாருங்கள். ஒரு குரங்கு மேலே கீழே இறங்குது பாருங்க.
बहुत डरते हो। सुनियो, दिमाग ठीक है तुम्हारा? तुम्हारी हिम्मत है कहते हुए हम तुमसे नहीं डरते। क्या तुम मेरे लिए इतना भी नहीं कर सकते दोस्तों? मुझे सब समझ में आ गया है डोरेमोन, अब मैं यहाँ से जा रहा हूँ। अब पता नहीं ये क्या करेगा डोरेमोन। प्लीज शिज़ुका, मेरी मदद करो। मुझे माफ करना सुनियो, लेकिन मैं ऐसा नहीं कर सकती। हाँ? झूठ बोलना
கூட்டத்தை பாருங்கள், பஜாரில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள்,
क्या कहा? ये बताओ मैं तुम्हारी बात क्यों
எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
क्या कहा? छोटा भाई?
3 நாள் லீவு அப்படின்னால சாட்டர்டே சண்டே கூட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாருமே நேராக கட்ராக்கு வந்து ரூம் போட்டு குளித்து சாப்பிட்டுட்டு நேராக மேலே போயிடுறாங்க. கோயிலுக்கு போய்ட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் போகிறாங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லது. ரெஸ்ட் எடுக்காமல் போகிறது நல்லது இல்லை.
ठीक है सर, बाय।
வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
तुम्हारे पेरेंट्स ने मुझे तुम्हारे फ्यूचर के बारे में कुछ बात करने के लिए बुलाया है, इसलिए मैं जा रहा हूँ। पर सर आज तो नए साल का पहला हाँ वो तो ठीक है, वैसे भी नए साल का प्लान पहले दिन ही बनाया जाना चाहिए।
Thank you so much.
तुम्हारे पेरेंट्स को तुम्हारी पढ़ाई की चिंता है। अरे नहीं। सुनियो तो मुसीबत में फंस गया। ये उसके झूठ बोलने की वजह से हुआ है। हेलो। अरे तुम यहाँ? आज मेरी welcome party और न्यू ईयर पार्टी दोनों एक साथ हैं। तुम दोनों आओगे ना? तुम्हारी न्यू ईयर पार्टी है? हाँ, ये अमेरिकन स्टाइल की न्यू ईयर पार्टी है। तुम दोनों जरूर आना। हाँ हाँ, हम जरूर आएंगे, वहीं मिलेंगे तुम्हें। क्या तुम ये सब अपने भाई के लिए कर रहे हो? बिल्कुल, मैं उससे बहुत प्यार करता हूँ और इज्जत भी करता हूँ। मैं भी स्पोर्ट्स और पढ़ाई में नंबर 1 बनना चाहता हूँ, बिल्कुल सुनियो की तरह। Okay bye. इसने उन बातों पर यकीन कर लिया है। बहुत बुरा हुआ। अरे हाँ, आइसक्रीम। क्या तुम ये कैप मुझे देने वाले हो? मगर क्यों? इस कैप से हमेशा अच्छा होता है। तुम्हें हमारे देश से अच्छी यादें लेकर जाना चाहिए, समझ गए? तुम्हारा शुक्रिया, बाय। अब सब ठीक है, बाय। अब देखते रहो बेटा, इस गैजेट की मदद से सुनियो की भी प्रॉब्लम सॉल्व हो जाएगी। <laughs> बहुत बढ़िया डोरेमोन, ये सब मैंने उसी के लिए किया है।
Thank you so much. எல்லா வீடியோவும் மறக்காமல் வந்து பாருங்கள். ஜம்மு கட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெல்லியிலேருந்து வர இது இப்படி இதில் உள்ள எல்லாமே வந்து போடுவேன். மறக்காமல் பாருங்கள். நன்றி.